வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம vayalnandu சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கோடி ரூபாய் கொடுத்தா கூட தமிழ் puthandu அன்று இந்த சில விஷயங்களை கண்டிப்பாக செய்யவே செய்யாதீங்க. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் வீடியோவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் puthandu வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை வந்து பிறக்கின்றது, பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த ஒரு நாளில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோடி ரூபாய் வரதா இருந்தாலுமே சரி, இல்லை நீங்கள் கோடி ரூபாய் பணம் உங்களோடக்கு உங்களோட வாழ்க்கையில் சொத்தாக வந்து சேர்றதா இருந்தாலுமே கண்டிப்பாக இந்த சில விஷயங்கள் ஆண்களும் சரி பெண்களும் சரி செய்யவே செய்யாதீங்க. அதில் முதல்ல வந்து ஆண்கள் செய்யக்கூடாத விஷயம்னு கேட்டிங்கன்னா, அன்றைய தினத்தில் தமிழ் puthandu அன்று நீங்கள் வந்து முகச்சவரம் செய்கிறது, இல்லை நகை வெட்டுறது, முடி வெட்டுறது, இந்த மாதிரி செயல்களை செய்யவே செய்யாதீங்க. மற்றும் அன்றைய தினத்தில் வீட்டில் இருந்து செல்வத்தையோ இல்லை தங்கமோ நகையோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி நகையோ நீங்கள் கொண்டு போயிட்டு யாருக்குன்னா கொடுக்கறதும், இல்லை வந்து பார்த்திங்கன்னா அன்பளிப்பாக அன்றைய தினத்தில் உங்கள் கையிலேருந்து உங்கள் வீட்டிலேருந்து யாருக்குன்னா கொண்டு போய் கொடுக்கறதுன்ற விஷயத்த கண்டிப்பாக ஆண்கள் செய்யவே செய்யாதீங்க. இதெல்லாம் மட்டும் நீங்கள் தமிழ் puthandu அன்று செஞ்சிங்கன்னா உங்களுடைய வீட்டிலிருந்து எல்லா செல்வமும் வந்து பார்த்திங்கன்னா முற்றிலுமாக உங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிச்சிடும். மற்றும் நீங்கள் அந்த வருஷம் ஃபுல்லாகவே, அதாவது பதினான்கு நீங்கள் செஞ்சிங்கன்னா அடுத்து வரக்கூடிய அடுத்த puthandu வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் பணம் சார்ந்த செல்வம் சார்ந்த நிறைய பிரச்சனைகள் வந்து இவை ஏற்படும். ஸோ கண்டிப்பாக அன்றைக்கி தான் எனக்கு லீவாக இருக்குது, அன்றைக்கி தான் நான் ஃப்ரீயாக இருக்கேன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக தமிழ் puthandu அன்று வந்து செய்யாதீங்க. அடுத்தது பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா அன்றைய தினத்தில் பொதுவாக உங்களோட வீட்டை அன்றைக்கி தான் சுத்தம் செய்யணுன்ற ஐடியா வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக தமிழ் puthandu அன்று நீங்கள் சுத்தம் செய்யவே செய்யாதீங்க. ஒட்டடை அடிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீடு வந்து அன்றைய தினத்தில் வந்து துடைக்கிறது, அந்த மாதிரி விஷயங்களை செய்யாதீங்க. அதுலேயும் குறிப்பாக கிச்சன் உங்களுடைய சமையல் அறையில் வந்து பார்த்திங்கன்னா தானியங்களை வந்து குறைக்கிற மாதிரி, அதாவது சுத்தமாக வடிச்செடுக்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தானியங்களை முழுமையாக வந்து பயன்படுத்துகிற, அதாவது எல்லா தானியங்களையும், அதாவது பருப்பு வகைகளாக இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்திங்கன்னா உப்பு மஞ்சள் இந்த மாதிரிலாம் சுத்தமாக அன்றைய தினத்தில் காலியாகிற மாதிரி சுத்தமாக காலி ஆகிடுச்சி இன்றைக்கி தான் போய் வாங்கணும், இல்லை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலியாக போகுது சுத்தமாக தொடச்சி எடுத்த மாதிரி வந்து பயன்படுத்தவே படுத்தாதீங்க. அதாவது முந்தைய நாள் இரவே இல்லை முந்தைய நாளே நீங்கள் வந்து எல்லா தானியங்களையும் வாங்கி அன்றைய தினத்தில் வேணால் உங்களுடைய சமையலறையில் வந்து பார்த்திங்கன்னா தானியங்களை முழுமையாக வந்து நிரப்பி வைங்களே தவிர மற்றபடி நீங்கள் முழுமையாக அன்றைய தினத்தில் காலி பண்ணாத மாதிரி வந்து பார்த்துக்குங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லதும் கூட. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா அன்றைய தினத்தில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சமையலறைக்கு முக்கியமாக இருக்கக்கூடிய அந்த தானியங்களை நீங்கள் வந்து குறைக்கிறதுனால நிச்சயமாக உங்களுடைய வீட்டில் உங்களுக்கு வந்து உணவு ரீதியாகவும், அதாவது உணவுப் பொருட்கள் சார்ந்த ரீதியாக உங்களுக்கு வந்து பற்றாக்குறை வந்து ஏற்படும். ஸோ வந்து நம்ம இருக்கிற டைமில் வந்து எந்த ஒரு பொருளை வேஸ்ட் பண்ணுறோமோ அது நம்மளுக்கு தேவைப்படுற டைமில் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப அதனால் வந்து நம்ம ரொம்ப அவஸ்தைப்பட்ட சூழ்நிலையை வந்து கொண்டு வந்துடும். ஸோ கண்டிப்பாக பெண்கள் இந்த தவறை வந்து செய்யாதீங்க. முக்கியமான விஷயம், அன்றைய தினத்தில் ஆண் பெண் இருவதும் தலையில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வச்சு நீங்கள் தலைக்கு குளிக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா puthandu அன்று கண்டிப்பாக யாருமே அன்றைய தினத்தில் தலையில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வைத்து அதுக்கப்புறம் தலை முழுகிறதுன்றது கூடவே கூடாது. பொதுவாக எந்த ஒரு நல்ல நாளுமே அன்றைய தினத்தில் எண்ணெய் வச்சு வந்து குளிக்கக்கூடாது. அந்த தீபாவளி தவிர மற்ற நாளில் கண்டிப்பாக வந்து செய்யக்கூடாது. ஸோ அதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. ஸோ ஆண்கள் கண்டிப்பாக நான் முன்னாடி சொன்ன விஷயத்த செய்யாதீங்க. பெண்கள் இந்த விஷயத்த செய்யாதீங்க. உங்களுடைய குடும்பத்திற்கும் உங்களோட செல்வ செழிப்புக்குமே அது ரொம்ப ரொம்ப பிரச்சனையை வந்து ஏற்படுத்தும். ஓகே நண்பர்களே, நான் சொன்ன இந்த தகவலானது நிச்சயம்.